அனைத்து விவசாயிகளுக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson two four six நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரி கொண்ட டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் வீல்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். இந்த Massey Ferguson two four six இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறதுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் உங்களுக்கு ஷெடியூல் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷன் இருக்குங்க. பேலர் யூசேஜுக்கு, ரொட்டேட்டர் யூசேஜுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு நல்ல உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது மணி இருந்தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு பதினாலு சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இது வரைக்கும் சேத்துல யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஒன்லி உங்களுக்கு பேலர் யூசேஜ் மட்டும் தாங்க ஓடி இருக்காங்க. பேலர் மட்டுமே ஓடி இருக்குங்க. வண்டி ஒரிஜினல் போயிட்டுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் இப்படி தாங்க முடிஞ்சிருக்கு. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாமா. டயர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாயாவரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோவில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மன்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.